சேலம் குமரகிரி மாரியம்மன் காளியம்மன் திருக்கோவிலில் உற்சவர் மாரியம்மனுக்கு மண்டல பூஜை நிறைவு விழா. சேலம் குமரகிரி மாரியம்மன் காளியம்மன் திருக்கோவிலில் மாரியம்மன் உற்சவர் பிரதிஷ்டை செய்து மண்டல பூஜை நிறைவு விழாவை முன்னிட்டு உற்சவர் ஸ்ரீ மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றது. ஆலய வளாகத்தில் மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ மாரியம்மனுக்கு தங்க கவச அலங்காரம் செய்து சிகப்பு பட்டு சேலை கட்டி சாமந்தி மற்றும் வெட்டிவேர் மாலை அணிவித்து அலங்கரித்தனர். உற்சவர் மாரியம்மனை அபிஷேக கேடயத்தின் மேல் அமர்த்தி எண்ணெய் காப்பு சாற்றி பஞ்சாமிர்தம், பல வகைகள், தேன், கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, நெய் சேர்த்து சிறப்பாக அபிஷேகம் செய்ததும் தீபாராதனை காட்டப்பட்டது. பின்பு பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சள், குங்குமம், அரிசி மாவு, விபூதி போன்றவற்றால் அபிஷேகம் செய்ததும் கும்ப கலசத்துக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. பின்பு கும்ப கலசத்தில் உள்ள மாலை உற்சவர் அம்மனுக்கு அணிவித்து கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் நடைபெற்றது.
ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மா நீ வாராயோ, என் கை மீது ஆடாயோ. தேவாரம் போலொரு பாடல் தருவேன் அம்மா நீ வாராயோ, எந்தன் சங்கீதம் கேளாயோ. அழகிய பாதம் தீமேலே பழகிய நடையை அறிவேனே, உன் அழகிய பாதம் தீமேலே இன்று பழகிய நடையை அறிவேனே. அதை நான் தாங்கிடவோ செஞ்சாந்துகள் பூசிடவோ. அருமளநாயகி ஆனந்த பைரவி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ.
சாமந்தி, ரோஜா உள்ளிட்ட மலர்கள் தூவி அர்ச்சனை செய்து தூபத்துடன் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
திரிபுர சுந்தரி திவ்ய மனோகரி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ.
ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மானே வாராயோ, என் கை மீது ஆடாயோ.
பின்பு உற்சவர் அம்மனுக்கு மஞ்சள் பட்டு சேலை கட்டி மல்லிகை, அரளி, சாமந்தி, தாமரை உள்ளிட்ட நறுமண மலர் மாலைகள் சாற்றி கற்கள் பதித்த நகை ஆபரணங்களுடன் அழகாக கொலுவிருக்க செய்தனர். மூலவர் ஸ்ரீ காளியம்மனுக்கு சிகப்பு பச்சை பட்டு சேலை கட்டி வெட்டிவேர் மாலையுடன் சாமந்தி மாலை அணிவிக்கப்பட்டு கையில் சூலாயுதத்தில் எலுமிச்சை பழம் வைத்து காளியம்மனை சிறப்பாக அலங்கரித்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ மாரியம்மன் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அம்மனுக்கு பஞ்ச கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. உதிரி பூக்களால் 108 அஷ்டோத்திர நாமாவளிகள் கூறி அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
கனமழை போலே கருணைகள் தூவும் கயல்விழி மாரியம்மா, கடல் மணல் மேலே சிறு குடில் செய்தே ஆடுதல் போதுமம்மா. தாயின் மனமே பசிதான் அறியும், நானும் உனக்கு பழமே தரவே, பாதம் சிவந்த காரணம் அறிவே, தாழமடலார் வருடல் புரிவே, திரிபுரபாலா வாராயோ.